RP Udhayakumar அவர்கள் அவர் என்ன சொல்றாருன்னா, உதயநிதி ஸ்டாலின் வந்து உடம்பு சரியில்லாம ஒரு விழாக்களை கலந்துக்கல, அவர் துணை பொதுச்செயலர் பொறுப்பு கேட்கிறாரு, அது தராத காரணத்தினால தான் நிறைய விழாக்களை வந்து அவமதிக்கிறாரு.
ஏற்கனவே இன்னைக்கு வந்து அவருக்கு ஈடு இணை இல்லாமல் துணை முதல்வர்னு கொடுத்து வச்சிருக்காங்க. அடுத்த ஸ்டெப் என்ன, முதல்வர் தான். அவரை வந்து நேரடியாகவே வந்து கட்சி தலைவர் பிளேஸ்க்கே அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
26ல கேண்டிடேட் நிப்பாட்ட வாய்ப்பு இருக்குமா உதயநிதியை?
அப்போ அவரை வந்து நீங்கள் தலைவர் ஆக்கிறதுக்கு வந்து அவங்க அப்பா முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் போயிட்டு அவரை துணை பொதுச் செயலாளர் ஆக்கணும்னு சொல்லிட்டு இருந்தா அவங்களுடைய இலக்கே நீங்கள் வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஆகிடும்ல.
ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆபத்து நம்ம வாசப்படி நோக்கி வந்துருச்சு, தொகுதி மறுசீரமைப்பு மூலியமா அவ்வளவு ஆபத்து இருக்குன்னு சொல்லி இவங்க சொல்றது உண்மையா இருக்குமா? எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இல்லை, நான் பார்க்கறது வந்து பெரிய ஆபத்தில் இருக்குங்கிறது திமுகவுக்கு வந்து பெரிய ஆபத்து. இந்த 2026 வந்து அவ்வளோ சீக்கிரமாக நம்மளால் ஜெயிக்க முடியாது. நம்ம இவ்வளோ நாள் வந்து ஆட்டம் ரொம்ப சுலபமாக இருக்குன்னு நினச்சோம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் என்டிஏ கூட்டணி அமைக்கும் போது நமக்கு வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால் நம்மளுடைய ஆட்சிக்கு ஆபத்துன்னு அப்படி சொல்கிறாருன்னு வேணால் நான் பார்க்குறேன்.
தவெக சார்பில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்கள்லாம் பரிசு பொருளாக கொடுத்திருந்தாங்க. இதை வந்து வேல்முருகன் அவர் ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அந்த விமர்சனத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஒரு நடிகராக இருக்கக்கூடியவர் வந்து இன்னைக்கு 234 தொகுதியிலையும் 10வது 12வது படித்த முதல் 3 மாணவர்கள்லாம் எவ்வளோ ஒரு 1400 1500 பேர்த்துக்கு வந்து இன்னைக்கு கண்டுபிடிச்சு அவங்களுடைய கல்விக்கு ஊக்கத்தை கொடுக்கறதுக்கு ஒரு உண்மையான வேல்முருகன் வந்து தமிழன் பண்பாட்டை பற்றி அதை காப்பாற்றுறதுக்கு உண்டான இதை நீ பாராட்டியில் இருக்கணும். பெண்கள் வந்து அவருக்கு முத்தம் கொடுக்குறாங்கன்னு பேசுறாரு. ஒரு அன்பு முத்தத்துக்கும் ஒரு காம முத்தத்துக்கும் வேல்முருகனுக்கு வித்தியாசம் தெரியாதா? நீங்களாம் வந்து தமிழனுடைய நாகரிகத்தை பற்றி பண்பாட்டை பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு, தராதரம் இருக்கு? வேல்முருகன் அவர்கள் வந்து அந்த மேடையில் பேசும்போது அவருடைய பேச்சை கேட்டால் நிறைய நல்ல விஷயங்களும் பேசுறார். ஆனா அந்த நல்ல விஷயங்கள் அவர் பேசினாலும் அதை பூரா நீங்க கடைபிடிக்கிறீங்களா? 2018 வேல்முருகன் அவர்களுக்கு விவாகரத்து நடந்துச்சு. அதுல வந்து மாசமான 25,000 ரூபாய் காசு கொடுக்கணும்னு சொல்றாங்க. இவர் காசு கொடுக்கலன்னு அந்த அம்மா வந்து ஃபைட் பண்ணுது. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, எங்களுக்கு கல்யாணமான டைம்ல வந்து இவருக்கு சோறு போட்டதே நாங்க தான், எங்க அப்பா தான் சாப்பாட்டுக்கே காசு கொடுத்தாரு, இன்னைக்கு நூத்துக்கணக்கான ஏக்கரா அவருக்கு எங்க எங்கெல்லாம் இடம் எவ்வளோலாம் இருக்கு தெரியுமா, எடுத்து பாருங்கன்றாங்க. அப்ப இதெல்லாம் நீங்க என்ன வேலை பார்த்து என்ன உழைச்சி எந்த அக்கௌண்ட்ஸ்ல வந்து இத்தனை ஆயிரக்கணக்கான ஏக்கரை நீங்க வாங்கியிருக்கீங்க? ஒரு வெட்டி ஒட்டியெல்லாம் பேசல.
வெட்டி ஒட்டி போட்டாங்கன்றார்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விக்ரம்.
சார், அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு புயல் ஏற்படுத்திருக்க RP Udhayakumar அவர்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, உதயநிதி ஸ்டாலின் வந்து உடம்பு சரியில்லாமல் ஒரு விழாக்களை கலந்துக்கல, அவர் துணை பொதுச்செயலர் பொறுப்பு கேட்கிறாரு, அது தராத காரணத்தினால தான் நிறைய விழாக்களை வந்து அவமதிக்கிறாரு. குறிப்பாக வந்து கலைஞர் பிறந்தநாள் விழாவாக இருக்கட்டும், அரசு விழாவாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் அவமதிக்கிற காரணம் இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்படி ஒரு எதிர்பார்ப்பார் நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, அவர் இன்றைக்கி துணை பொதுச் செயலாளருங்கிற பதவியெல்லாம் அவருக்கு தேவையில்லாத பதவி. அவர் ஏற்கனவே கட்சி தலைவராக அனௌன்ஸ் பண்ணுற அளவுக்கு அங்கே உட்காந்துட்ருக்காரு. ஏற்கனவே இன்றைக்கி வந்து துணை முதல்வராக உட்காந்துட்ருக்காரு.
ம்.
இன்றைக்கி வந்து துணை பொதுச் செயலாளருங்கிறது ஏற்கனவே அந்த கட்சியில் வந்து 5 பேர் இருக்காங்க.
ஆமாம்.
5ஓட 1 6ஆக போகணுங்கிறத அவர் விரும்புவார்.
ஒருத்தர் நீக்கப்பட்டார் பொன்முடி அதில். ம்.
அது இப்போ ஏற்கனவே இருக்காங்க. திருச்சி சிவாவை கொண்டு வந்திருக்காங்க, ஐ பெரியசாமி, கனிமொழி, ராசா, அந்தியூர் செல்வராஜ், இந்த மாதிரி 5 பேர் இருக்காங்க.
ஓகே. ம் ம் ம். ஓகே.
அதில் போயிட்டு ஒரு ஆளாக போகணும்னு அவர் நினைப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல.
ம் ம்.
ஏற்கனவே இன்றைக்கி வந்து அவருக்கு ஈடு இணை இல்லாமல் துணை முதல்வர்னு கொடுத்து வச்சுருக்காங்க. அடுத்த ஸ்டெப் என்ன, முதல்வர் தான்.
ஓகே.
அவரை வந்து நேரடியாகவே வந்து கட்சி தலைவர் பிளேஸ்க்கே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக நான் பார்க்கல.
இல்லை, என்னதான் முதலமைச்சராக இருந்தாலுமே இப்போ ஓ பன்னீர்செல்வமும் கிட்டத்தட்ட அதிமுக முதலமைச்சராக இருந்திருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் அந்த பொதுச் செயலாளர் அப்படின்ற மாதிரி தேர்தல் ஆணையமும் சரி எல்லாமே அங்கீகரிச்சிருக்காங்க. அப்போ இந்த போஸ்டிங் கொஞ்சம் முக்கியமான போஸ்டிங் தானே சார்?
நீங்கள் அந்த வகையில் பார்க்கும்போது கட்சியில் என்றைக்குமே ஒரு கட்சியில் பதவியில் இருக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஓகே.
நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் வந்து துணை பொதுச் செயலாளராக்கி அதுக்கப்புறம் துணை செயலாளராக்கி பொதுச் செயலாளராக்கி அதுக்கப்புறம் தலைவராக்கணுங்கிறதெல்லாம் இல்லை.
பொதுச் செயலராக்கி. ம்.
இப்போ என்ன அப்படியா வந்து இவர் வந்து இன்றைக்கி துணை முதலமைச்சர் ஆனார், கட்சியில் 19க்குள்ளார வராரு, தேர்தலில் 21ல் நின்று எம்எல்ஏ ஆகுறாரு, 23ல் மினிஸ்டர் ஆகுறாரு, 24ல் துணை முதல்வர் ஆயிட்டார்.
ஓகே. டெபுட்டி சிஎம். ஆமாம்.
இன்னும் வந்து 26லேயே தலைவரே ஆக மாட்டாருங்கிறது என்ன நிச்சயம் இருக்குது?
இல்லை, 26ல் கேண்டிடேட் நிப்பாட்ட வாய்ப்பு இருக்குமா உதயநிதியை?
அப்போ அவரை வந்து நீங்கள் தலைவராக்கிறதுக்கு வந்து அவங்க அப்பா முயற்சி பண்ணிட்டு இருக்காரு, நீங்கள் போயிட்டு அவரை துணை பொதுச் செயலாளர் ஆக்கணும்னு சொல்லிட்டு இருந்தால் அவங்களுடைய இலக்கே நீங்கள் வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஆகிடும்ல.
ஓகே.
அவரை நேரடியாக இன்றைக்கி தலைவர்னு நிர்ணயிச்சா கூட எதிர்க்கிறதுக்கு யாராவது ஒரு ஆள் இருக்காங்களா திமுகவில்?
இல்லை தான்.
ஒரு ஆளை சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து உதயநிதி ஸ்டாலின் தான் திமுகவினுடைய தலைவர் நாளை காலையில் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா எதுக்க துணிஞ்ச ஒரு ஆளை காமிங்க திமுகவில், ஒத்த ஆளை.
ம்.
அப்புறம் எதுக்கு போய் அவரை போய் துணை பொதுச் செயலாளராக்கி அப்படியே ரூட்டில் கொண்டு வரணும்? எடுத்த உடனே நேராகவே வந்து உட்காந்துட வேண்டியதானே.
ஓகே. ம்.
அப்படி தான் அவங்க பண்ணுவாங்க. இதனால் அதுதான் அவங்க நமக்கு அது காமிக்குது, அது அவங்க செய்கிறதெல்லாம்.
ஓகே சார். இது ஓகே சார். இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கி வந்து மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து ஆன்லைன்லேயே பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பேசும்போது எல்லாருமே போயிட்டு 26 எலெக்ஷனை நோக்கி போய் மக்களை சந்திங்க, குறிப்பாக உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே 2 கோடி உறுப்பினர் இருக்காங்க திமுகவில். இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் வந்து இப்போ தேவைன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா எல்லாருமே எலெக்ஷன் நோக்கி போகும்போது இது ஒரு மாற்றா இருக்குது சார்.
இல்லை 2 கோடி மக்கள் இருக்காருங்கிறது என்ன டேட்டான்னு தெரியல நமக்கு. ஒவ்வொரு கட்சியும் இப்போ அதிமுக கேட்டால் 2 கோடி தொண்டர்கள், 2.5 கோடி தொண்டர்கள், திமுக 2 கோடி தொண்டர்கள்னா அப்போ எல்லா பொதுமக்களுமே ஏதாவது ஒரு இப்போ தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்களே 6 கோடி 20 லட்சம் பேர் தான்.
அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க திமுக அதிமுக. ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு கட்சியிலையும் வந்து இன்றைக்கி நாங்கள் இத்தனை கோடி இத்தனை கோடிங்கிறது இதே வந்து ஒரு நம்ம உண்மைதானாங்கிறது ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தணும்.
ம்.
இல்லைன்னா வந்து
சார், புதுசாக வந்த விஜய்கிட்டே 1 கோடி உறுப்பினர் இருக்காங்க.
அவங்க வந்து அவங்க சொல்கிறது வந்து நாங்கள் மெம்பர்ஷிப் ஆகிறதுக்கே வந்து ஓட்டர் ஐடி இருந்தால் தான் மெம்பர்ஷிப் ஆக்க முடியும்.
ஓகே.
அந்த மாதிரி வந்து ஒரு ஓட்டர் ஐடி உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் அங்கே மெம்பரே ஆக முடியாது. ஆனால் இவங்க இந்த மாதிரி சொல்லும்போது இவங்க எந்த மாதிரி அடிப்படையில் மற்ற கட்சியெல்லாம் சேர்த்திருக்காங்கங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம் ம். ஓகே.
ஸோ என்னென்னா இப்போ உங்களுக்கு ஊரில் வந்து சொந்தக்காரங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இங்கே இருப்பீங்க சென்னையில், உங்கள் சொந்தக்காரங்க யாராவது கட்சியில் வந்து பல சொந்தக்காரங்க பல கட்சியில் இருப்பாங்க.
ம் ம்.
உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஆளுங்களாம் என்ன பண்ணுவாங்க, உங்களை எல்லா கட்சியிலும் அவங்கவுங்க கட்சியிலும் உங்களை மெம்பராக்கி இருப்பாங்க. உங்களுக்கே தெரியாது.
ம்
நீங்கள் நாம் தமிழரில் இருப்பீங்க, அண்ணா திமுகவில் இருப்பீங்க, திமுகவில் இருப்பீங்க, காங்கிரஸ்லையும் இருப்பீங்க, பாரதிய ஜனதாவிலையும் இருப்பீங்க, டிவிகேலையும் இருப்பீங்க. ஸோ இப்படி தான் மெம்பர்ஷிப் நடந்துகிட்ருக்கு.
ம்
எனக்கு இது என்னோட பார்வை என்னென்னா, எல்லாருமே வந்து இந்த ஒவ்வொரு கட்சியினுடைய தொண்டர்களையும் வந்து அவங்க வந்து பப்ளிஷைஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே.
எந்த கட்சியிலையும் இருக்கக்கூடிய மெம்பர் இன்னொரு கட்சியில் இருக்கக்கூடாது. எப்படி வந்து இரட்டை பதவி கூடாதுன்றாங்களோ அந்த மாதிரி இரட்டை கட்சியில் வந்து ஒருத்தர் மெம்பராக இருக்கக்கூடாதுன்னு அதுக்கு ஏதாவது ஒரு சட்டத்திட்டம் கொண்டு வந்தாங்கன்னா தான் ஒவ்வொரு கட்சியிலையும் உண்மையாலுமே எத்தனை மெம்பர் இருக்காங்கிறது அப்போ தான் நமக்கு உண்மையாக தெரியும்.
ம் ம் ஓகே. ஆனா ஓகே.
அது வரைக்கும் வாயில் வந்து அதை அடிச்சு விடுறது.
இதை தொடர்ந்து ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆபத்து நம்ம வாசப்படி நோக்கி வந்துருச்சு, நம்ம ரொம்ப ஆபத்தான சூழ்நிலைக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மறைமுகமா வந்து தொகுதி மறுசீரமைப்பு தான் சொல்றாங்க, நமக்கு நல்லாவே தெரியுது. தொகுதி மறுசீரமைப்பு மூலியமா அவ்வளவு ஆபத்து இருக்குன்னு சொல்லி இவங்க சொல்றது உண்மையா இருக்குமா? எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இல்லை, நான் பார்க்குறது வந்து பெரிய ஆபத்தில் இருக்குங்கிறது திமுகவுக்கு வந்து பெரிய ஆபத்து. இந்த 2026 வந்து அவ்வளோ சீக்கிரமாக நம்மளால் ஜெயிக்க முடியாது. நம்ம இவ்வளோ நாள் வந்து ஈஸியாக ஜெயிச்சிடலாம், ஆட்டம் ரொம்ப சுலபமாக இருக்குன்னு நினச்சோம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதிரணிகள் வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்காங்க.
ம் ம்
குறிப்பாக அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் என்டிஏ கூட்டணி அமைக்கும்போது நமக்கு வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால் நம்மளுடைய ஆட்சிக்கு ஆபத்துன்னு அப்படி சொல்கிறாருன்னு வேணால் நான் பார்க்குறேன்.
ஓகே. ம் ம்
தொகுதி மறுவரைங்கிறது வந்து சரி, அடிப்படையில் மக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒரு தடவை நம்ம தொகுதி மறுசீரமைப்பு செஞ்சுக்கிட்டு இருந்தோம். 71ல் வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம மத்திய அரசாங்கம் சொன்னது என்னென்னா, நமக்கு வந்து மக்கள் தொகை அதிகமாகிக்கிட்டு இருக்குது, அதனால் வந்து நமக்கு நாட்டுக்கு வந்து ஒரு பெரிய சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அதனால் வந்து நீங்கள் மாநிலங்களெல்லாம் வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுல முனைப்பை காமிங்க, அதனால் வந்து நாங்கள் இதை வந்து மறுசீரமைப்பு பண்ணுறதை நிறுத்தி வைக்கிறோம், இதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம்னு சொல்லி ஒரு 25 வருஷம் தள்ளி போடுறாங்க.
ம் ஓகே. ம் ம்
அடுத்தது வந்து வாஜ்பாய் அவர்களுடைய அரசாங்கம் வருது. அந்த 25 வருஷம் கழித்து அவங்களுக்கும் அப்போ கொஞ்சம் சிக்கல்லாம் இருந்தனால எப்படி பண்ணுறதுங்கிறதுனால அவரும் ஒரு 25 வருஷம் தள்ளி போட்டார். இன்றைக்கி பார்க்கும்போது 50 வருஷத்து பிரச்சனையில் நம்ம இன்றைக்கி உட்கார்ந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய மக்கள் தொகை வந்து 1921ல் 54 கோடி இருந்தது.
ம்
இன்றைக்கி அவங்க சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா சற்றேறக்குறைய 140 கோடிக்கு மேலே போயிடுச்சுன்றாங்க. அப்போ 54 கோடி பேர் நமக்கு மக்கள் தொகை இருந்த இடத்துல நமக்கு 534 எம்பி வந்து இந்த ஒட்டுமொத்த இந்தியாவையும் மேனேஜ் பண்ணுறதுக்கு நம்பர்.
ம்
அப்போ அன்றைக்கி 54 கோடி மக்களை நிர்ணயிக்கிறதுக்கு இருந்த 543 எம்பி இன்றைக்கி 140 கோடி மக்கள் தொகைக்கு பத்துமுன்னு நினைக்கிறீங்களா நீங்கள் இதை?
பத்தாது தான்.
அப்போ கட்டாயமாக எம்பி தொகுதியை வந்து மறுசீரமைப்பு பண்ணணும்.
அது அதிகப்படுத்த தப்பு இல்லை சார். ஆனால் மக்கள் தொகை அடிப்படையில் அது அதிகப்படுத்துறது அப்போ தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு ஏற்படும்ல.
வரேன், நான் அதுக்கு வரேன். பாயிண்ட் நம்பர் 2, இது மத்திய அரசாங்கம் சொன்னனால நம்ம கட்டுப்படுத்துகிறோம்.
ஓகே.
அப்போ இன்னைக்கு வந்து நீங்கள் கேட்குற மாதிரி இது மக்கள் தொகை அடிப்படையில் மட்டுமே வச்சுட்டா நம்ம வந்து நமக்கு கஷ்டம் வருமே சார்னா கண்டிப்பாக கஷ்டம் வரும்.
ம்
அந்த மாதிரி மத்திய அரசாங்கம் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை, செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா உறுதியா?
என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, இன்னைக்கு வரைக்கும் அவங்க எந்த டிராஃப்ட்டுமே கொடுக்கல.
ம்
ஏதாவது டிராஃப்ட் வந்திருக்கா மத்திய
கொடுக்கல. அண்ணாமலை தான் சொன்னாங்க, எதுவுமே சொல்லலை அப்படின்னு.
அரசாங்கத்திலேருந்து? ஏதாவது இப்படி தான் நாங்கள் தொகுதி மறுசீரமைப்பு செய்ய போகிறோன்னு இருக்கா?
இல்லை.
கிடையாது. அடுத்தது, இன்னைக்கு அது அந்த 50 வருஷம் கழிச்சு அவங்க கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுதுன்னா, 2024க்கு அப்புறம் எடுக்கக்கூடிய முதல் மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் தான் அந்த அடுத்த மறுசீரமைப்பை பற்றி அவங்க எல்லாமே பண்ணுவாங்க.
ம் ம்.
அப்போ இன்னைக்கு நமக்கு வந்து அவங்க இன்னைக்கு மத்திய அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ணிக்கிறது என்ன, மார்ச் 2027 தான் அவங்க வந்து மக்கள் தொகையை எடுக்க போகிறாங்க.
ஓகே.
அதோட வந்து சாதிய
ம் ம்.
மக்கள் தொகையும் எடுக்க போகிறாங்க, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பும்.
ஓகே.
அப்போது இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு 2027 மார்ச் வரைக்கும் மக்கள் தொகை எடுக்கிறதே இல்லை, ரைட். அப்போ அதை எடுத்து முடிக்கணும், அது ரிசல்ட் வரணும். அடுத்தது இன்னைக்கு திமுகவினுடைய வாதம் என்ன வைக்கிறாங்கன்னா, நமக்கு வந்து தொகுதி குறைஞ்சிரும் அப்படின்னு பேசுகிறாங்க.
ம் ம். ஓகே.
அடுத்தது ஏறினாலும் அதில் ஏறுறதுக்கு எங்களுக்கு உண்டான வந்து விகிதாச்சார அடிப்படையில் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. எந்த அடிப்படையில் இதை கேட்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ இன்னைக்கு இவங்க கிளப்பக்கூடிய பிரச்சனை எந்த அடிப்படையில்,
தொகுதி மறுசீரமைப்பு அந்த காரணத்தினால அடிப்படை.
எந்த அடிப்படையில், எந்த ரிப்போர்ட்டினுடைய அடிப்படையில்? மத்திய அரசாங்கம் ரிப்போர்ட் கொடுத்துருக்கா?
இல்லை.
இல்லை. அப்போ இவங்க எந்த அடிப்படையில் பேசுகிறாங்கன்னா, கார்னேகி என்டோமெண்ட் ரிப்போர்ட்டுங்கிற கொடுத்த ஒரு ரிப்போர்ட் பிரகாரம் பேசுகிறாங்க.
ம் ம்.
இது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த ரிப்போர்ட்டு இப்போ இன்னைக்கு இந்த பிரச்சனை எப்போ கிளப்புனாங்க திமுக?
ரீசெண்டாக இப்போ ஒரு 1 மந்த் 2 மந்த்தாக இருக்கும்.
ஒரு 2 மாதத்துக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த 2 மாதத்துக்கு முன்னாடி அந்த ரிப்போர்ட் வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
முன்னாடியே வந்திருக்கும்.
இந்த கார்னகி என்டோமெண்ட் ரிப்போர்ட் எப்போ வந்துச்சுன்னா 14 மார்ச் 2019 வந்தது.
ம்.
இப்போ எந்த வருஷத்தில் உட்காந்துருக்கோம்?
25ல்.
20, 21, 22, 23, 24, 25, 6 வருஷம் ஆச்சு அந்த ரிப்போர்ட் வந்து.
ஏன் அப்போல்லாம் பேசாதீங்க இப்போ பேச நினைக்கிறீங்க?
அதுதான் என்னுடைய கேள்வி.
ம்.
அப்போ 6 வருஷம் வாய் மூடி மௌனிச்சுட்டு இன்னைக்கு நீங்க எடுக்கிறீங்கன்னா அது உண்மையாலுமே அது பிரச்சனை இல்லை. அது யாரோ ஒருத்தருடைய ஆய்வறிக்கை.
ஓகே.
அந்த ஆய்வறிக்கை அரசாங்கம் எடுத்து செயல்படணும்னு இருக்குதா?
ம். இல்லை.
அமெரிக்காவில் யாரோ ஒருத்தர் கொடுக்குற ஆய்வறிக்கை எடுத்துட்டு இவங்க பண்ணுவாங்களா? கிடையாது. அப்போ இன்னைக்கு 6 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ரிப்போர்ட்டை எடுத்துட்டு இன்னைக்கு நீங்க கூக்குரல் இடுறீங்கன்னா இது வந்து மடைமாற்று அரசியல் மட்டும்தான், வேற எதுவும் இல்லை.
ம்.
இதுல ஸ்டஃப் கிடையாது. இதே தான் சிஏஏக்கு பண்ணாங்க. என்ன பண்ணாங்க சிஏஏக்கு? முஸ்லீம்கள் எல்லாம் வந்து இங்க வாழ முடியாது, அவங்களுடைய குடியுரிமை போயிடும்.
ம்.
அங்க வந்து டிசம்பர் மாசம் நடக்குது டெல்லியில அந்த சிஏஏ போராட்டம். தமிழ்நாட்டில் எப்போ ஆரம்பிச்சது? 60 நாள் கழிச்சு இங்க போராட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே.
60 நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க சிஏஏக்கு போராடாம? அப்ப சிஏஏக்கு பண்ணுனதும் போலி போராட்டம். இன்னைக்கு உங்களுக்கு முஸ்லீம் நண்பர்கள் இருக்காங்களா இல்லையா? இன்னைக்கு பக்ரீத் நாள் வேற.
ம்.
எனக்கும் பல முஸ்லீம் நண்பர்கள் இருக்காங்க, உங்களுக்கும் முஸ்லீம் நண்பர்கள் இருக்காங்க.
இருக்காங்க.
எந்த ஒரு முஸ்லீம்காவது இன்னைக்கு இந்தியாவில் சிஏஏ அமெண்ட்மெண்ட் வந்துருச்சு இல்லையா, இம்ப்ளிமெண்டேஷன் வந்துருச்சுல, எந்த இந்திய முஸ்லீம்காவது இன்னைக்கு குடியுரிமை பறிக்கப்பட்டிருக்கா? இது நாள் வரைக்கும் நமக்கு தொகுதி மறுசீரமைப்பு எதனுடைய அடிப்படையில் இருந்துச்சு?
இதனால் வரைக்கும் கேட்குறீங்களா?
இது நாள் வரைக்கும் நடந்தது மக்கள் தொகையில.
மக்கள் தொகை அடிப்படையில்.
அப்ப இனிமேல் வரப்போறதும் மக்கள் தொகை அடிப்படையிலே தான் நடக்க போகுதுன்னா இந்த ப்ரொபோர்ஷனேட்டுங்கிற வார்த்தையோ ப்ரோரேட்டாங்கிற வார்த்தையோ விகிதாச்சார அடிப்படைங்கிற வார்த்தையோ வரவேண்டிய கட்டாயம் இருக்கா?
ம். இல்லை.
இல்ல இல்ல. ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய மெத்தடாலஜி என்ன? பாப்புலேஷனை வச்சு மாத்துறது.
ம்.
அப்படி அதுதான் அடிப்படையா வரப்போகுதுன்னா இந்த ப்ரொபோர்ஷனேட்டுங்கிற வார்த்தை எதுக்கு வரப்போகுது?
ஓகே.
வரதுக்கு அவசியமே இல்லை.
ம்.
அப்போ அவங்க கொண்டு வரக்கூடிய ப்ரொபோர்ஷனேட்டுங்கிறது என்னன்னா, இன்னைக்கு வந்து நமக்கு 39 எம்பி தொகுதிகள் வகுத்தல் 543 ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு. அப்போ 7.18% நம்மளுடைய தமிழ்நாடுடைய ரெப்ரசன்டேஷன்.
ஓகே.
எனக்கும் என்ன உடன்பாடுன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய 39 எம்பிக்கள் பத்துமா? பத்தாது, அதிகமாக வேணும். அதான் சொன்ன 54 கோடி மக்கள் தொகை இருக்கும்போது அன்னைக்கு இந்தியாவுடைய தமிழ்நாட்டினுடைய பாப்புலேஷன் என்ன, இன்னைக்கு என்னுடைய தமிழ்நாட்டு இப்போ நம்ம வந்து பாப்புலேஷனை கட்டுப்படுத்தியிருக்கோம். ஆனால் இன்னைக்கு 1971ல இருந்ததை விட இன்னைக்கு தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அதிகமாக கம்மியா?
அதிகரிச்சிருக்கு.
அப்போ எல்லா மாநிலத்திலும் அதிகரிச்சு தான் இருக்கு மக்கள் தொகை.
ம்.
அப்போ நமக்கு எம்பிக்கள் தொகுதி கூடுதலாக வேணும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
ஓகே.
நீங்க இப்போ அந்த என்டோமெண்ட் ரிப்போர்ட்ல, அந்த கார்னிகி என்டோமெண்ட் ரிப்போர்ட்டுங்கிறதுல ரெண்டு சினாரியோ கொடுக்குறாங்க. ஒன்று, இருக்கக்கூடிய மக்கள் தொகையை அப்படியே வச்சுக்கிட்டு மக்கள் தொகையின் அடிப்படையில் வந்து பிரித்து இருக்கிற 543 பிரித்து போட்டீங்கன்னா 9 தொகுதி குறையுதுன்றாங்க. இதுக்கு சாத்தியக்கூறு எங்கேயாவது இருக்கா?
ம். இல்லை தான்.
இல்லை. ஏன்னா எல்லா மாநிலத்திலையும் மக்கள் தொகை ஏறி இருக்கு. ரெண்டாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதே எம்பி தொகுதி 848 அதிகமாச்சுன்னா, இல்லை 800 அதிகமாச்சுன்னா எந்த அடிப்படையில் எடுத்தாங்க அது?
ம்.
அதுக்கு அதில் ரிப்போர்ட்டில் படிச்சீங்கன்னா அதில் விளக்கம் இல்லை. அப்போது அவங்க சொல்றது ஒரு ரெண்டு யூகத்தின் அடிப்படையில் ரெண்டு சினாரியோ கொடுக்குறாங்க, கேஸ் 1, கேஸ் 2.
ஓகே.
அப்போ இது யூகத்தின் அடிப்படையில். அப்போ அந்த மாதிரி இருக்கிறது இது உண்மை இல்லை. நம்ம அதனால தான் சொல்கிறேன், இன்னைக்கு சிஏஏ ஒரு டிராஃப்ட் வருது, தேசிய கல்விக் கொள்கை வந்து ஒரு டிராஃப்ட் வருதுன்னா அது மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கை வரைவு, அதை நம்ம விவாதிக்கலாம், வாதிடலாம், அதை வந்து கேள்வி கேட்கலாம். இன்னைக்கு அரசாங்கம் வந்து ஒரு டிராஃப்டே கொடுக்காத போது நீங்க வந்து நீங்க இப்படி பண்றீங்க அப்படி பண்றீங்க, மாநில சுயாட்சி இதாச்சு இதாச்சு வருஷம், இது தேவையில்லாத ஒரு பயத்தை கலப்புறது.
ஓகே. ம்.
அப்போ அமித்ஷாவும் அங்கே ப்ரொபோர்ஷனேட்டுங்கிற ஒரு வார்த்தையை சொல்றார். அப்போ இன்னைக்கு நமக்கு அந்த 7 புள்ளி, நீங்கள் நாளைக்கு வந்து 543 600 பண்ணுறீங்களா, 600 பெருக்கல் 7.18% எவ்வளவோ அதை எங்களுக்கு கொடுங்க.
Okay okay.
700 அதுக்கு பெருக்கல் 7.18% எங்களுக்கு கொடுங்க. 1000 பண்ணுறீங்களா, எங்களுக்கு 72 சீட்டை கொடுங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது.
ம்.
இதுதானே. ஆனால் இதை வந்து முதலமைச்சர் வந்து இதுக்கு அனைத்து கட்சம் கூட்டம் என்ன சொல்றாரு, இன்னும் அடுத்த 30 வருஷத்துக்கு தள்ளி போடுங்க. ஏற்கனவே 50 வருஷ தலைவலியில் உட்காந்துட்டு இருக்கோம். அப்போ என்ன, எல்லாம் வரவன் பார்த்துக்கிட்டுங்கிற அர்த்தமா? இதான் ஒரு பொறுப்புள்ள அரசியல்வாதி செய்யற வேலை.
ஓகே.
நமக்கு பிரச்சனை வேண்டாம், எல்லாம் வரவன் பார்த்துக்கிட்டுன்னு தள்ளி விடுறதா அரசியல்வாதியினுடைய பிரச்சனை? அதுக்காக உங்களுக்கு சிந்தனை அறிவாற்றலாம் வேணும். அப்போ இது அட்ரஸ் பண்ண வேண்டிய பிரச்சனை. இதை எப்படி யாருக்கும் பங்கம் இல்லாமல் பண்றீங்கிறதா நம்மளுடைய பார்வை.
ஓகே. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அமமுக பொதுச்செயலர் டிடி தினகரன் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, சசிகலா அவர்கள் வந்து அதிமுக பிரிந்து எல்லாரும் ஒன்று சேர்க்கிறாங்க, மக்கள் மத்தியில் அவங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு, 2026 அவங்க களம் காண போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சசிகலா அவர்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு நீங்க நினைக்கிறீங்களா சார்? வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அந்த அளவுக்கு அவங்களுக்கு பெரிய ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்கக்கூடிய தலைவராக இருக்காங்களாங்கிறது எனக்கு தெரியல.
ஓகே.
ஏன்னா அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா இன்னைக்கு வந்து பெரிய அரசியல் செயல்பாடுகள் வந்து அவங்கக்கிட்ட இல்லை.
ம். ரொம்ப அமைதியாக இருக்காங்க.
எங்கேயாவது நம்ம டிவியோ மீடியாவோ யூடியூபையோ திறந்தோம்னா சசிகலா வந்து இங்கே இந்த மக்கள் போராட்டத்தை பண்ணார், அந்த மக்கள் பிரச்சனையை பற்றி பேசினாங்க, இங்கே பொதுக்கூட்டம் நடக்குது, அங்கே வந்து முகாம் நடக்கு, ஏதாவது ஒன்று இருக்கணும் இல்லையா?
ம். ம்.
அந்த மாதிரி எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் என்ன ஒன்றுன்னா, அதிமுகவினுடைய தொண்டர்கள் பூராமே வந்து ஒன்றிணைக்க வேண்டியது முக்கியம்னு சொல்லிட்டு டிடிவி அவர்கள் பேசுகிறார்.
ஓகே.
அது வந்து எப்பயுமே வந்து எல்லா இடத்துக்கும் இருக்கிறது தான்.
ம்.
ஸோ எல்லாம் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுங்கிறது தான். ஸோ
அது மட்டும் இல்லாம பாஜக கூட்டணியிலே வந்து அதிகப்படியான செல்வாக்கு உள்ளது, முக்கியத்துவம் உள்ளது ஓபிஎஸ் தான் அப்படின்ற மாதிரி டிடிவி சொல்றாரு. அது உண்மையா சார்? ஏற்றுக்கக்கூடியதா?
இல்லை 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 இல்லை, ஓபிஎஸ் வந்து இன்றைக்கி எத்தனை வச்சிருக்காரு அவர்?
ம். கண்டிப்பா. ம். ம்.
இன்றைக்கி எத்தனை சீட் நின்னார்? இன்றைக்கி எம்பி தேர்தல் முடிஞ்சது இல்லை, எத்தனை சீட்டில் நின்னாங்க ஓபிஎஸ் டீமு?
ஆமா. எத்தனை சீட் தெரியல. ஒரு சீட்.
ஒரே எம்பி சீட்டில் நின்னாங்க.
ஓகே.
அப்போ வந்து 39 சீட்டில் ஒரு சீட் நிற்கிறவர் தான் பெரிய ஏகோபித்த பெரிய இதுன்னு வந்துட முடியுமா?
ம். ம்.
ஓபிஎஸ்ங்கிறவங்களுக்கு வந்து அவருக்கு ஒரு குறிப்பிட்ட செல்வாக்கு இருக்கலாம், ஒரு பகுதியில் இருக்கலாமே ஒழிய, இல்லை அவருக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு இருக்கலாம். அதனால் வந்து இந்த என்டிஏ கூட்டணியே வந்து இப்போ அமித்ஷா இங்கே வந்தார் இல்லையா, அவர் அதிமுக கூட கூட்டணி அனௌன்ஸ் பண்ணிட்டு போனாரா, ஓபிஎஸ் கூட கூட்டணி அனௌன்ஸ் பண்ணிட்டு போனாரா?
அதிமுக கூட தான்.
அப்போ அதுலேருந்தே நமக்கு தெரியுது இல்லையா, அது வந்து யார் வந்து அங்கே பவர்ஃபுல்லானவங்க.
ஓகே.
அப்போ இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் தான் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர், அவர் தான் இன்னைக்கு மெயின் பார்ட்டி தமிழ்நாட்டில்.
ம். ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அந்த என்டிஏ கூட்டணி அவர் என்ன சொல்றாரு, ஓபிஎஸ் தலைமையில் கீழே என்டிஏ இருக்குன்னு அமித்ஷா சொல்லிட்டு போனார். எடப்பாடி தான் அவருடைய தலைமையின் கீழே தான் இங்கே தமிழ்நாட்டில் என்டிஏன்னு தானே சொல்லிட்டு போனார்.
எடப்பாடி தலைமை. ம். ம்.
அப்போ இதுலேருந்தே நமக்கு தெரிய வேண்டாமா யாருக்கு வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு?
இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தவெக சார்பில் ஒவ்வொரு மாவட்டம் தோறும் தொகுதிகள் தோறும் வந்து முதல் 3 மதிப்பெண் எடுத்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்கள்லாம் பரிசு பொருளாக கொடுத்திருந்தாங்க. இதை வந்து வேல்முருகன் அவர் ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அந்த விமர்சனத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து அவர் பரிசு கொடுத்ததை விமர்சிக்கல. அவர் வந்து இந்த மாதிரி மாணவிகள் போயிட்டு நடிகர்களுக்கு வந்து முத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு, சில அறச்சீற்றத்தோடு பேசுகிறாரு.
ம். ம். ம்.
ஆனால் ஒரு பழுத்த அரசியல்வாதி மாதிரி பேசல. ஒரு சாதாரண ஒரு ஆள் வந்து ஒரு ஒரு மக்களுக்கு வந்து, அதாவது உங்களுக்கு கோபம் வரலாம், அந்த கோபத்தில் உங்களுடைய வார்த்தை வந்து கட்டுப்பட்டு வரணும்.
ஓகே.
நீங்கள் வந்து தமிழனுடைய மரபு, தமிழனுடைய பண்பாடு, தமிழனுடைய கலாச்சாரங்கிறதெல்லாம் பேசுகிறார் வேல்முருகன். ஓகே, அந்த கலாச்சாரம் பண்பாடு நாகரிகம்லாம் உங்களுக்கு கிடையாதா?
ம்.
உங்களுக்கு கிடையாது. அப்போ மேடையில் உட்காந்து மைக்கு பேசுகிற அவர் என்ன சொல்றாரு, பெரிய 50,000 பேர் இல்லைங்க, அவரே சொல்றாரு 500 பேர் நீங்கள் உட்காந்துருக்கீங்கன்றார். அப்போ 500 பேர் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சுட்டா என்ன வேணால் வார்த்தை வந்துருமா?
ம்.
அங்கே போகிறவங்க பூராமே ஒரு நடிகன் நடிகன்றார். இன்னைக்கு வந்து என்ன நடிகன் நடிகன், அவரும் ஒரு கட்சி தலைவர். இன்னைக்கு வேல்முருகன் என்னைக்காவது வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலையும் படித்து பட்டம் இது மாதிரி 1 2 3 வரவங்களுக்கு எங்கேயாவது பரிசு கொடுத்துருக்காரா?
இல்லை.
எங்கேயாவது பரிசு கொடுத்துருக்காரா?
ம். ம்.
இது வந்து ஒரு ஒரு நடிகர்னே வச்சுங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி விஜய் நடிகர்னே வச்சுங்க. ஒரு நடிகராக இருக்கக்கூடியவர் வந்து இன்றைக்கி 234 தொகுதியிலையும் இன்றைக்கி வந்து 10வது 12வது படித்த முதல் 3 மாணவர்கள்லாம் எவ்வளோ, ஒவ்வொரு தொகுதிக்கும் 6 பேர்.
ஓகே.
அப்போ 6 பேர்னா 234 தொகுதியில் 6 பேர்னா நீங்கள் சற்றேறக்குறைய ஒரு 1400 1500 பேர்த்துக்கு வந்து இன்றைக்கி கண்டுபிடிச்சி அவங்களுடைய டீமை வச்சு அவங்களுடைய கட்சி தொண்டர்களை வச்சு இன்றைக்கி வந்து கல்விக்கு ஊக்கத்தை கொடுக்கறதுக்கு ஒரு உண்மையான வேல்முருகன் வந்து தமிழன் தமிழன் பண்பாட்டை பற்றி அதை காப்பாற்றுறதுக்கு உண்டான இதை நீ பாராட்டியில் இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி அவர் வந்து அங்கே போய் பெண்கள் வந்து அவருக்கு முத்தம் கொடுக்குறாங்கன்னு பேசுகிறார்.
ஓகே.
என்ன முத்தம் வந்து என்ன வந்து ஒரு காம இச்சையில் கொடுக்குற முத்தையா?
ஒரு அன்பு சம்மந்தமா.
ஒரு அன்பு முத்தத்துக்கும் ஒரு காம முத்தத்துக்கும் வேல்முருகனுக்கு வித்தியாசம் தெரியாதா?
ம். ஓகே.
நீங்களாம் வந்து தமிழர்களுடைய நாகரிகத்தை பற்றி பண்பாட்டை பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது, தராதரம் இருக்குது? அதெல்லாம் நம்ம கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரோம் இல்லையா? இப்போ நான் அவர் வேல்முருகன் அவர்கள் வந்து அந்த மேடையில் பேசும்போது அவருடைய பேச்சை கேட்டால் நிறைய நல்ல விஷயங்களும் பேசுகிறார்.
ம் ம். ஓகே.
ஆனால் அந்த நல்ல விஷயங்களை அவர் பேசினாலும் அதை பூரா நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்களா? இப்போ உதாரணத்துக்கு லஞ்ச லாவண்யத்தை பற்றிலாம் பேசுகிறார், கேள்வி கேட்கணுங்கிறார். 2018 வேல்முருகன் அவர்களுக்கு விவாகரத்து நடந்துச்சு. அது தெரியுமா உங்களுக்கு?
ம்.
காயத்ரிங்கிற அவங்களுடைய மனைவி விவாகரத்து நடக்குது.
ஆ ஓகே.
அதில் வந்து மாசமான 25,000 ரூபாய் காசு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க.
ம்
இவர் காசு கொடுக்கலன்னு அந்த அம்மா வந்து ஃபைட் பண்ணுது. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, இவருக்கு வந்து எங்களுக்கு கல்யாணமான டைமில் வந்து இவருக்கு சோறு போட்டதே நாங்கள் தான், எங்கள் அப்பா தான் சாப்பாட்டுக்கே காசு கொடுத்தாரு.
ம்
இன்னைக்கு நூற்றுக்கணக்கான ஏக்கரா அவருக்கு எங்கே எங்கெல்லாம் இடம் எவ்வளோலாம் இருக்குது தெரியுமா, எடுத்து பாருங்கன்றாங்க. ஒரு 25,000 ரூபாய் இன்னைக்கு நீங்கள் ஜீவனாம்சம் கொடுக்க முடியாதா?
ம்.
அப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சொத்து லஞ்சம் லாவண்யங்களாம், அப்போ இதெல்லாம் நீங்கள் என்ன வேலை பார்த்து என்ன உழைச்சி எந்த அக்கௌண்ட்ஸில் வந்து இத்தனை ஆயிரக்கணக்கான ஏக்கரை நீங்கள் வாங்கியிருக்கீங்க? அப்போ இதெல்லாம் எங்கிருந்து வந்த பணம்? ஒரு வெட்டி ஒட்டிலாம் பேசல, நீங்கள் அதை கேளுங்க.
வெட்டி ஒட்டி போட்டாங்கன்றாரு.
அவர் பேசுனது தானே, நான் பொய்யா சொல்கிறாங்க.
ஆமாம்.
நீங்கள் வந்து நான் 1.75 மணி நேரம் பேசினேன்னாக்கா ஓகே, நீங்கள் ஒரு குடம் நீங்கள் பாலை வச்சிருக்கீங்க, அதில் 4 சொட்டு விஷத்தை கலந்துட்டு 4 சொட்டு தானேப்பா விஷம் கலந்துருக்குது, ஒட்டு பாலை எடுத்து குடின்னு சொல்ல, அது பைத்தியக்காரத்தனமாக இருக்காது? அந்த 4 சொட்டு விஷத்தை சேர்த்துனால அந்த பால் எதுக்காவது பயன்படுமா? ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லையா?
ம் ம்.
அப்போ நீ 1.75 மணி நேரம் பேசி என்ன பிரயோஜனம்? இவ்வளோ கேவலமாக பேசிட்டு அந்த குழந்தைகள் கல்வி கூட குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள், அந்த குழந்தைகள் ஒரு அன்பின் காரணமாக போய் ஒரு அன்பை வெளிப்படுத்துறது. அதுக்கு இவர் என்ன கேட்கிறாரு? அப்பா அம்மா கூட கூட்டி கொடுக்குறீங்களா, இதை விட கூட்டி கொடுக்கலாம்லங்கிறார். இதா வந்து ஒரு கட்சி தலைவன் பேசுறது? இதா வந்து ஒரு தமிழர் பண்பாட்டை பற்றியும் தமிழர் நாகரிகத்தை பற்றியும் தமிழர் கலாச்சாரத்தை பற்றியும் பேசுகிற ஆள் இப்படி தான் பேசுவீங்களா பொது வெளியில? தமிழக மக்கள்லாம் அப்போ உங்களை என்ன நினைப்பாங்க? அடுத்தது வேற மறுப்பு கொடுக்குறார். நான் யார் தெரியுமா? நான் அந்த காலத்திலே தமிழர் விடுதலை படையில் இருந்த ஆளு, நான்லாம் அன்னைக்கே ஒன்றிய. அப்ப என்ன பயப்படுத்துறீங்களா? எங்களை பற்றி யாராவது பேசினா என்ன குண்டு வச்சிருவீங்களா? துப்பாக்கியில சுட்டு பிடிவீங்களா வந்து எல்லாத்தையும்? என்ன நினைச்சிட்டு பேசுறீங்க நீங்க? என்ன அரசியல் கட்சி தலைவரா இல்லை வந்து தீவிரவாதமா? அதுக்கப்புறம் அந்த மறுப்பு அந்த வீடியோ பார்த்தீங்களா இல்லையா?
பார்த்தேன் பார்த்தேன்.
அப்ப இவருடைய பேச்சு பூராமே என்ன, நீங்க அடுத்தவங்களை பயப்படுத்துறீங்களா?
ம்.
உங்களை யாருமே கேள்வி கேட்கக்கூடாது, நீங்க அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா? யாருமே உங்களை கேள்வி கேட்கக்கூடாதா? இல்ல நீங்க அவ்வளவு யோக்கிய சீலர்களா? அப்ப நீங்க வந்து நாங்க வந்து ஊழல் லஞ்சம் இருக்கக்கூடாதுன்னாக்கா நீங்க இன்னைக்கு யாரு?
ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கார், திமுகவோட கூட்டணியில் இருக்கார்,
யார் அவர்? இப்ப இன்னைக்கு அவருடைய நிலைமை என்ன?
ஒரு எம்எல்ஏவாக இருக்கார்.
எந்த கட்சியினுடைய எம்எல்ஏ?
அவரு கட்சியோட எம்எல்ஏ தான், தமிழக வாழ்வுரிமை கட்சி.
யார் சொன்னது? யார் சொன்னது அப்படி உங்களுக்கு?
இல்லை, திமுகவோட கூட்டணி வச்சிருந்தாலும் அவரோட கட்சியோட எம்எல்ஏ தானே, திமுகவோட சிம்பிளில் தான்.
எந்த சிம்பல்ல நின்று ஜெயிச்சார் அவரு? அப்ப திமுக சிம்பல்ல இன்னொரு கட்சியால் நிக்க முடியுமா? அது தெரியுமா? முதல்ல வந்து இன்னைக்கு திமுக நிக்கணும்னா அந்த திமுகவுடைய கட்சி தலைவரோ செயலாளரோ தான் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கணும். இந்த மாதிரி எங்க கட்சியினுடைய நபர் இவர், எங்க கட்சியினுடைய மெம்பர்னு கையெழுத்து போடணும்.
ம். இப்போ திமுகவுடைய
இன்னைக்கு வேல்முருகன் திமுகவுடைய எம்எல்ஏ.
திமுகவினுடைய உறுப்பினர் அவர்.
இப்போ திமுக தூண்டுதல்லாம் இப்படி செய்கிறாருன்னு எடுத்துக்கலாமா சார்?
இருக்கலாம்ல, இன்னும் ஒரு சீட்டை ரெண்டு சீட்டா மாத்துறதுக்கு கூட நீங்க பேசலாம்ல.
இல்லை, அதுக்கு விமர்சனம்
அப்போ இந்த ஒத்த சீட்டு நீ கூடுதலா வாங்குறதுக்கு மக்களை இவ்வளவு அசிங்கப்படுத்தணுமா? அதுவும் இளைய சமுதாயத்தை இவ்வளவு அசிங்கப்படுத்தணுமா?
இல்லை, அதுக்கு விஜய் விமர்சனம் பண்ணி தான் 2 சீட் அதிகரிக்கணுமா என்ன?
அப்புறம் என்ன காரணத்துக்காக இதை பேசுறீங்க நீங்க?
ம்
இன்னைக்கு உங்களுடைய தகுதி என்ன சார்? ஒரு எம்எல்ஏ சார், நீங்க திமுகவுடைய எம்எல்ஏ சார்.
ம்
அப்படி எங்க கட்சி தான் முக்கியம்னா எதுக்காக திமுக சிம்பல்ல போய் நின்று எம்எல்ஏ வானீங்க? நடிகர்கள் எல்லாம் வந்து என்னத்தை செஞ்சாங்க, ஆட்சியாளர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க? என்ன நடிகனுடைய வேலை மெடிக்கல் காலேஜ் கொண்டு வரதா? நடிகனுடைய வேலை வந்து ஆர்ட்ஸ் காலேஜ் திறக்கிறதா? நடிகனுடைய வேலை வந்து மற்ற விஷயங்கள் எல்லாம் கொண்டு வரதா? நடிகனுடைய வேலை என்னங்க?
நடிக்கிறது அவருடைய திறமை வெளிப்படுத்துது.
அவ்வளவுதானே.
ம்
அப்ப அரசியல்வாதி செஞ்சதை பூரா ஒரு நடிகன் செஞ்சாரான்னு கேட்கறதே இது எவ்வளவு பெரிய அபத்தம் இல்லையா? இன்னைக்கு விஜய் அரசியலுக்கு வராரா, வந்ததுக்கு அப்புறம் நீங்க அரசியல் களத்துல என்னென்ன இருக்கீங்க அதை விமர்சிங்க, அதை வரவேற்கலாம். இன்னைக்கு வந்து நீங்க போயிட்டு இன்னைக்கு ரஜினிகாந்தை கேட்க முடியுமா, நீ ஏன் வந்து மெடிக்கல் காலேஜ் தமிழ்நாட்டுக்குள்ளார கொண்டு வரலன்னு, ஏன் வந்து லா காலேஜை கொண்டு வரலன்னு ரஜினிகாந்தை கேட்டால் அது எவ்வளவு பெரிய ஒரு பைத்தியக்காரத்தனமான வாதம் இல்லையா?
ஓகே.
என்ன பொறுப்புணர்ந்து பேசுறீங்க?
போன நேர்காணலில் நம்ம பேசும்போது கிட்டத்தட்ட 5 முனை போட்டியாக இருந்துச்சு. அதனால் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, கிட்டத்தட்ட திமுக எதிர்த்து 4 அணி நிற்கிறதுனால திமுக தான் மறுபடியும் வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நீங்களே சொல்லியிருந்தீங்க. இப்போ பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கு. மீதி இருக்கக்கூடிய பாமக கட்சியும் சரி, அமமுக சரி, தேமுதிக இந்த கட்சிகள்லாம் எப்படி பார்த்தாலும் ஒரு 90% இவங்க கூட தான் கூட்டணி போக வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் தவெக ஒரு பக்கம் தனித்தனியாக நிற்கிறாங்க. இப்படி இருக்கும்போது எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும்? தனிச்சு நிற்கிற நாம் தமிழர் கட்சிக்கும் தவெகவுக்கும் எந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார் அரசியல்?
இல்லை, இப்போ இது வந்து நம்ம சொன்ன மாதிரி இந்த 5 முனை போட்டியாக இருந்தால் அது goes without saying Dmk favourable.
okay.
இன்னைக்கு வந்து ஏடிஎம்கே என்டிஏ அலையன்ஸ் ஒன்று பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே டஃப் கேம் ஃபார் dmk. அவங்க நினைக்கிற அளவுக்குலாம் ஈஸியாக ஜெயிக்க முடியாது, பெரிய டஃப் ஃபைட் நடக்க போகுது.
ம்
அதே மாதிரி இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக யாரை கிட்ட போக போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் இருக்கும்போது நீங்கள் எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் அவங்களுக்கு வேறு போகிறதுக்கு இடம் இல்லை.
வாய்ப்பு இல்லாமல் திமுக கூடயும் போக மாட்டாங்க.
இன்றைக்கி வந்து திமுக கூட போக முடியாது, வேறு யார் கூடயும் போக, இன்றைக்கி சீமான் கூடயும் போக முடியாது, நான் விஜய் கூடயும் போக முடியாது.
ம் விஜய் கூடயும் போக மாட்டாங்க.
அவங்க அதிமுக கூட்டணிக்கு தான் போயாகணும். ஸோ அப்படி வந்து இன்றைக்கி அந்த என்டிஏ கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் ஒன்றா ஃபுல்லாக வலுவாக இருக்கும்போது நீங்கள் 2021 தேர்தலை வச்சு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதுசாக அம்மா முன்னேற்ற கழகம் அது கூட போய் சேருது.
ம் ம் ஓகே.
2021 அவங்க இல்லை. அப்படி நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருந்த வாக்கு அடிப்படையில் 2021 இந்த கட்சிகள் எல்லாம் இப்போ இன்றைக்கி அதிமுக கூட்டணியில் இருக்க கட்சி, பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கிற கட்சி எல்லாம் அப்படியே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம்
நீங்கள் எஸ்டிபியை கூட எடுத்துருங்க. ஏன்னா எஸ்டிபிஐ அவங்க வெளியே போகிறேன்ட்டாங்க. அவங்க கூட்டணியில் இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாத ஒன்று தான். அவங்களால லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. அப்போ இந்த ரெண்டு கூட்டணியை வச்சு பார்க்கும்போது அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் இருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னா வெறும் 2.81% தான்.
ம்
சற்று ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 13-13.5 லட்சம் வாக்கு தான் வித்தியாசம் இந்த ரெண்டு கூட்டணிக்கும்.
ஓகே.
இது பெரிய ஃபைட்டுன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இல்லை சார்.
அப்போ அது இல்லாமல் வந்து போன 2021 சட்டசபை தேர்தலில் 2016 விட திமுக 43 தொகுதிகளை கூடுதலாக வாங்குது, 44 தொகுதிகளை கூடுதலாக வாங்குது. அதில் 43 தொகுதி, ஒட்டுமொத்தமாக 43 தொகுதி வெறும் 1,98,000 வாக்கு வித்தியாசத்தில் 43 தொகுதி ஜெயிக்கிறாங்க. இது பெரிய மாபெரும் வெற்றியா?
ம். இல்லை தான்.
அது இல்லாமல் இன்னைக்கு நீங்கள் கேட்ட மாதிரி இன்னைக்கு விஜய் உள்ளார வர்றார். சீமான் ஏற்கனவே களத்தில் இருக்கார்.
ஓகே.
அப்போ அந்த போன தடவை நடந்த எலெக்ஷன்லையும் சீமானுடைய ஃபேக்டர் இருக்குது. அப்போ இந்த தடவையும் சீமான் வந்து வளர்றாரு. இன்னைக்கு புதுசாக வந்து விஜய் வரும்போது விஜய் எங்கேயாவது இருந்து தானே ஓட்டை பிரிச்சாகணும்.
ம்.
அப்போ அவருடைய வாக்கு வங்கி வந்து பெருவாரியாக வந்து அவர் பிரிக்கிறதுக்கு அதிகமாக எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதிகமாக அவருடைய வாக்கு வங்கி யார் யார்? விஜயனுடைய வாக்கு வங்கி இளைஞர்கள் கூட்டம், பெண்கள் வாக்கு ஒரு பக்கம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிறுபான்மையினர், SC ST.
ஓகே. ம்.
இன்னைக்கு இந்த 4 பேரும் அதிகமாக இருக்கிற இடம் எங்கள் இடம்னு சொல்லிக்கிறாங்க?
எந்த இடம் நீங்கள் சொல்லுங்கள்.
திமுக கூட்டணின்றாங்க.
ஓகே.
அப்போ இப்போ சொல்லுங்க, ஆன்டி டிஎம்கேவனுடைய வாக்கு அதிகமாக விஜய் பிரிப்பாரா, இல்லை விஜயின் டிஎம்கேவனுடைய கோர் ஓட்டையை அவர் பிரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? கோர் ஓட்டையை கை வைப்பார்.
ஓகே.
அப்படி திமுகல இருந்து விஜய் எடுக்கும்போது இந்த அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய அந்த 2.81% வாக்கு வித்தியாசம் குறைஞ்சிக்கிட்டே வரும்.
ம்.
புரியுதா இல்லையா நான் சொல்றது?
ஓகே.
அப்போ இது யாருக்கு அட்வான்டேஜாக மாறும்?
அதிமுகவுக்கு தான்.
அதிமுக பாரதிய ஜனதாவுக்கு கூட்டணிக்கு அட்வான்டேஜாக மாறுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு எங்க பெரிய சிக்கல் வரும்னா சீட்டு பேரத்தில் சிக்கல் வரும்.
ம். அதனால கூட்டணி உடைய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஓகே.
தெரியல எனக்கு, அது தெரியல.
ம்.
ஆனால் கட்டாயமாக திருமாவளவன் அவர்கள் 10 சீட்டு கம்மியாக அங்கே வந்து ஒத்தே வரமாட்டாங்க.
எப்படி சார் 4லேருந்து 10 பாசிபிள் நினைக்கிறீங்களா?
6 சீட் கொடுத்தாங்க முதல்ல அவங்களுக்கு, 4 ஜெயிச்சாங்க, 6 சீட் கொடுத்தாங்க.
ஓகே. ம். ம்.
அப்போ இந்த 6 குறைஞ்சபட்சம் 10 அவங்க கேட்பாங்க மினிமம். ஏன்னா இது வந்து அவங்க கட்சிக்காரங்க பேசுறதை வச்சு சொல்றேன், நம்ம ஒன்றும் ஜாதகம் பார்க்கல. இவர் வன்னி அரசு என்ன சொல்றாரு, நாங்கள் 25 சீட்டுக்கு தகுதியானவர்கள்ன்றார். ஆனால் எங்கள் தலைவர் தான் முடிவு எடுக்கணுங்கிறார்.
ம்.
இதே ஆளூர் ஷானவாஸ் எம்எல்ஏ என்ன பேசுறாரு, டபுள் டிஜிட்டுக்கு கீழேன்னா வேண்டான்னு சொல்றதுக்கு எங்கள் தலைவர் வேண்டியதெல்லாம் நானே போதுங்கிறார்.
ம். ம்.
அப்போ என்ன அர்த்தம், 10 சீட்டுக்கு கம்மின்னா திமுக கூட்டணியில் எங்களுக்கு தேவையில்லைங்கிறத சொல்றதுக்கு நான் போதுங்கிறார். அவர் தான் சொல்றார், நான் சொல்லல இதை. அப்போ இவங்க பேசுறதை கூட்டி கழிச்சு பார்க்கும்போது குறைந்தபட்சம் திருமாவளவன் அவர்கள் 10 சீட்டுக்கு கீழே அங்கே செட்டில் ஆக மாட்டாங்க. அப்போ இவருக்கு 6லேருந்து 10ன்னா காங்கிரஸ் சும்மா இருப்பாங்களா?
கண்டிப்பாக அவங்களும் கேட்பாங்க, டிமாண்ட் பண்ணுவாங்க.
கம்யூனிஸ்டுகள் சும்மா இருப்பாங்களா?
ம். எல்லாருமே அதிகம் மதிமுக அவருடைய எல்லா கட்சிகளும் அதிகரிப்பாங்க.
வேல்முருகன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காரு, அவரு இந்த ஒத்த சீட்டுக்காகவே அப்படியே உட்காந்துருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
1 3 ஆகலாம், 4 ஆகலாம்.
அப்போ இந்த பிரச்சனை வந்து திமுகவுக்கு அதிகமாக இருக்குது. அப்போ இந்த சீட்டு பேரம் தான் இன்னைக்கு வந்து திமுகவினுடைய ஒரு பெரிய தலைவலியாக மாறும். அதை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
உங்க நிறைய நேரத்தை ஒதுக்கி பொன்னான தகவல் நிறைய பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி விக்ரம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.